நம்மளால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நமக்கும் உலகத்திற்கும் நன்மை செய்யணும். சரி, ஏதோ அறியாமையில் தப்பு பண்ணிட்டோம், நோய் வந்துடுது. அந்த நோயை சரிப்படுத்துறதுக்கு ரெண்டு வழி. ஒன்று, அறிவை வளர்த்துக்கிட்டு அந்த நோய்க்கான உணவு, உடற்பயிற்சி, உறக்கம், நேர்மறை எண்ணங்கள், இஷ்ட தெய்வத்தோட வழிபாடு, இது மூலமாக குணப்படுத்தலாம். இது ஒரு வழி. ரெண்டாவது வழி என்னன்னா, நம்மகிட்ட உள்ள வலியும் வேதனைகளையும் பிரிதோர் படைப்பின் மீது செலுத்தலாம். இது எப்படின்னா சடன்லி சடன்லி ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போ நம்ம உடம்புல வந்து செயல்பாட்டு ஒழுங்குனால ஒரு சர்க்கரை வியாதியோ, ஒரு பக்கவாதமோ, தலைவலியோ, கழுத்து வலியோ, கை வலியோ, ஏதோ ஒரு உடல் பிரச்சனை, அப்புறம் உறவுகளால் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், அடுத்து பொருளாதாரத்தால் நமக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகள், இதுதான் நமக்கான துன்பம்னு சொல்றது. அதாவது உடலுக்கு நோய், மனதிற்கு மன அழுத்தம், உயிருக்கு உறவுகளினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள். இதுதான் மூன்று விதமான இடர்பாடுகள், துன்பங்கள். அதை குணப்படுத்துறதுக்கு ஒன்று, நாம சரியான உடலுக்கான செயல் ஒழுங்கு, மனதிற்கான செயல் ஒழுங்கு, உயிருக்கான செயல் ஒழுங்கு, இது மூலமா குணப்படுத்தலாம். ஆனால் அதுக்கு கொஞ்சம் பயிற்சி பண்ணி கொஞ்சம் நாள் ஆகும். அதை சடன்லி குணப்படுத்தணும் அப்படின்னா பிரிதோர் பண்டத்தின் மீதோ பிரிதோர் உயிரின் மீதோ நாம் செலுத்தலாம். இப்போ நான் வந்து ஒரு ஐம்பது கிலோ வெயிட்டை சுமந்துக்கிட்டு இருக்கேன். அந்த சுமையை குறைக்கணும்னா என்ன செய்யலாம்? அந்த ஐம்பது கிலோ வச்சு வச்சு நான் பயிற்சி எடுத்து, பயிற்சி கூட கூட ஐம்பது கிலோ எனக்கு அப்படியே சுகமாயிரும். அப்படி இல்லைன்னா நான் அடுத்தவன் தலையில் ஒப்படைச்சிடலாம். ஒப்படைச்சிட்டா சுமை குறைஞ்சிடும். நான் சொல்கிற விஷயம் புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க. சரி, நாம் இதுவரைக்கும் செஞ்ச யோகா ஆசனங்கள் அப்புறம் மனது மனதிற்கான பிராண பயிற்சிகள், சங்கல்பங்கள், அப்புறம் உயிருக்கான மந்திர உச்சாடனங்கள், இது எல்லாமே நாம செய்யக்கூடிய பயிற்சிகள். அது மூலமா நம்முடைய கர்ம சுமையை தீர்க்கக்கூடிய வழிகள். இன்னைக்கு நாம செய்யக்கூடியது என்னன்னா, நம்மளுடைய துன்பத்தை பிரிதோர் பண்டத்தின் மீதோ செலுத்தக்கூடியது. இதுக்கு அடுத்து வந்து பிரிதோர் உயிரின் மீது செலுத்தக்கூடிய பயிற்சியை நம்ம அடுத்து பார்ப்போம். இப்ப நாம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, நம்ம உடம்புல உள்ள ஒட்டு மொத்த கர்ம சுமைன்னு சொல்லக்கூடிய நோய். இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா உடம்புல அதிக உஷ்ணம் இருக்கு. இந்த உஷ்ணத்தை நான் என்ன செய்ய போறோம்னா தடியங்கா மேல செலுத்த போறேன். இப்ப நம்ம வந்து கூடு விட்டு கூடு பாயும் பொழுது துரியத்திலிருந்து ஒரு மூச்சு எடுத்து துவாகசாந்தம், அங்கிருந்து ஒரு மூச்சு எடுத்து சந்திர மண்டலம், அங்கிருந்து ஒரு மூச்சு எடுத்து சூரிய மண்டலம், இப்படியே மூச்சின் மூலமாவே போவோம் இல்லையா? ஞாபகம் இருக்கா? அந்த மூச்சு தான் ஒரு கூடு விட்டு இன்னொரு கூடுக்கு மாற்றக்கூடிய ஒரு பாதை. எல்லாமே பிராணன் தான். பிராணன் அப்படின்னாலே இங்க என்ன, பூரா மன வித்தை தான். இல்லை, இதை தனி அறையில பண்றதுதான் பெஸ்ட்டு. ஆனா இப்போ பயிற்சிக்கு பண்ணிக்கோங்க. அது நீங்க த தீவிர பயிற்சி எடுக்கும்போது தனி அறையில தான் பண்ணணும். சரி, இந்த அந்த இருக்கு பாருங்க, தடியங்காவை இந்த மாதிரி ரெண்டா வெட்டிடணும். வெட்டி அதுல குங்குமத்தை அப்ளை பண்ணிக்கணும். சரி, இதுல பாருங்க, அதான் நேற்று இல்லை, இதுல என்ன அப்படின்னா, தடியங்காய் வந்து நம்ம சரீரம், குங்குமம் வந்து நம்ம உடல்ல ஓடக்கூடிய இரத்த ஓட்டம். சரி, அதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக ரெடி பண்ணியிருக்கணும். சரி, பரவாயில்ல, இருக்கிறத எடுத்து வச்சுக்கோங்க. இதில் பாருங்க, இப்போ நாம் பண்ணுறது பேர் வந்து மன கட்டு பயிற்சி. முதல்ல எப்படி பிராணனை கட்டுப்படுத்தணுமோ அதே மாதிரி மனதை கட்டுப்படுத்துகிறோம். நம்மகிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற பதிவுகளை பிரிதோர் பண்டத்தின் மீது கடத்த போகிறோம். இதில் தொடக்க நிலை பயிற்சியாளர்கள் ஸ்பரிசத்தின் மூலமாக அறுபது பங்கு கடத்தலாம், மனதின் மூலமாக முப்பது பங்கு கடத்தலாம், உயிரின் மூலமாக பத்து பங்கு தான் கடத்த முடியும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு எப்படின்னா, முதல்ல வந்து இந்த தடியங்காய் இருக்குது பாருங்கள், இதை வந்து முதல்ல இப்படி வச்சு கையால் பிடிச்சிக்கிடணும். இந்த இருக்கு பாருங்கள், கையால் பிடிச்சிக்கிட்டு நம்மளுடைய கால் ரெண்டு கட்டவரல்ல இருந்து மூச்சை இழுக்கணும். அதில் அதுக்கு முதல்ல செய்ய வேண்டியது, உங்கள் உடம்புல இப்போ என்ன பிரச்சனை இருக்குன்னு முதல்ல ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ ஏன் உடம்புல உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது, அப்போ அந்த உஷ்ணத்தை அதைத்தான் நான் கடத்த போகிறேன். அப்போ என்னோட ரெண்டு கால் பெருவரல்ல இருந்து உஷ்ணத்தை அப்படியே கம்ப்ளீட்டாக இழுத்து எப்படி ஆ சரி ஆ ரெடி, புரிஞ்சுக்கோங்க. கால் பாதத்திலிருந்து உஷ்ணத்தை அப்படியே உறிஞ்சி கொண்டு வந்து கைகள் வழியா இந்த தடியங்காய் மேலே ஏற்றணும். அதாவது இழுக்கிற மூச்சு சோ தோள்பட்டை வரைக்கும், அப்புறம் ஹம் தடியங்காக்குள்ள ஏற்றிடணும். நல்லா புரிஞ்சுக்கோ. என்னுடைய ஹீட்டை மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது உடம்புல இருந்து அப்படியே இழுத்து கொண்டு வந்து தோள்பட்டையில் ஏற்றணும். அப்புறம் ஹம் மூச்சை வெளியே விடும் பொழுது இந்த தடியங்காக்கு உள்ள ஹீட்டை நிறைச்சிடணும். இது ஸ்பரிச மனக்கட்டு பயிற்சி. ஏன்னா தொடுதோம், தொடுதல் மூலமாக செய்கிறது. இதில் அறுபது பங்கு பயன் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மனதின் மூலமாக. அது எப்படின்னா, நம்ம உடம்புல இருந்து கொஞ்சம் தூரத்தில் தடியங்காய் வச்சுக்கிட்டு நம்முடைய கண்கள் மூலமாக ஹீட்டை தள்ளுறது.
அடுத்து உயிர் பயிற்சின்னு இருக்கு. அது எப்படின்னா, நாம கண்களை, அதாவது கண்களை மூடி பாவனை மூலமா தடியங்காவை கற்பனை செய்து அதன் மீது தள்ளுறது. அதுல பத்து பங்கு பலன் இருக்கும்.
So Um So Um So Um So Um So Um.
பயிற்சி என்னுள் சித்தியாகி இருக்கிறது. அந்த மகா ஸ்வர்ண பைரவரின் திருவடிக்கு வாழ்த்துக்கள். ஓம் ஸ்வர்ண பைரவா போற்றி. ஓம் ஸ்வர்ண பைரவா போற்றி. ஓம் ஸ்வர்ண பைரவா போற்றி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. வாழ்த்துக்கள்.